ரொம்ப ஒரு முக்கியமான மெட்ரோ ஸ்டேஷன். மக்களும் ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட பரபரப்பான நேரத்துலையும் இங்கே இருக்க நாய் சிலையோட மூக்கை தடவிக்கிட்டு போகிறாங்க. அதாவது இந்த நாய் சிலையோட மூக்கை தடவுனா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் பரீட்சையில் ஈஸியாக பாஸ் ஆகிடலாமா. என்னதான் விண்வெளிக்கு நாங்கள் முதன் முதலாக மனுஷனை அனுப்பியிருந்தாலும் எங்களுக்கும் இந்த மாதிரி விஷயத்தில் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத நினைவுபடுத்தும் விதமாக இருக்குங்க. இந்த மெட்ரோ ஸ்டேஷன் ஒரு புரட்சியின் அடையாளம், ஒரு அழகான கலைக்கூடம். இது ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா உக்ரைனோட தலைநகரத்தை நினைவுபடுத்தும் விதமாக பெயர் கொண்டுள்ளதுங்க. அதாவது ஒரு காலத்தில் ரொம்ப நட்புறவு பாராட்டி இருந்ததால் மாஸ்கோவில் இருக்க ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு உக்ரைனோட தலைநகரத்தோட பெயரை வச்சுருக்காங்க. எப்படி இருந்திருக்காங்க பாருங்கள், எவ்வளவு நட்புறவு கொண்டாடி இருந்திருக்காங்க ஒரு காலத்தில். ஆனால் இப்போ என்ன சுச்சுவேஷன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி ஜொலி ஜொலிக்குது பாருங்க. இதுவும் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னா நம்புவீங்களா? இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் பல்பு மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிக்கு அருகில் இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு தீம், அதாவது வெண்மையான மார்பிள் சுவர்களில் செதுக்கிய சிற்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் மின் சாதனங்களின் கண்டுபிடிப்புகளின் மகத்துவத்தை பேசும் விதமாக இந்த மெட்ரோ ஸ்டேஷனோட தீம் இருக்குங்க.
ஹலோ மக்களே, வணக்கம். எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் 8வது நாள், மாஸ்கோவில் 5வது நாள் அப்படின்னு சொல்லலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தங்கியிருக்க ஹாஸ்டல் பேர் வந்து சென்ட்ரல் ஹாஸ்டல். ஏற்கனவே 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 3 நாள் மாஸ்கோவில் குட் மூட் ஹாஸ்டல் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தங்கியிருந்தாங்க. ஆனால் அந்த ஹாஸ்டலை விட இந்த ஹாஸ்டல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிறைய பெரிய கிச்சன், நிறைய பாத்ரூம்ஸு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டாம்ஸ் தான், அதாவது ஷேர்டு பெட்டு. அதாவது ஒரே ரூமில் நிறைய பெட்டு போட்டிருப்பாங்க. ஒரு ரூமில் 8 பேர் வரைக்கும் தங்கிக்கலாம். ஆனால் ரொம்ப நீட்டாக அழகாக இருந்தது. ஒரு பெரிய சென்ட்ரல் கிச்சனும் இருந்தது. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தாலே புரிஞ்சுப்பீங்க எவ்வளோ ஒரு அழகான லொக்கேஷனில் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்னயா அப்படிங்கிற ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நீங்கள் எங்கே தங்கியிருந்தாலும் பக்கத்தில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கிற மாதிரி இடத்த சூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம எந்த இடத்தையுமே மாஸ்கோவிலேயோ இல்லை செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேயோ ஈஸியாக அடைஞ்சிடலாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் இல்லை ரூம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா agoda.com இல்லை booking.com அப்படிங்கிற மாதிரி வெப்சைட்டில் புக் பண்ண முடியாதுங்க. நீங்கள் ரஷ்யாவில் ஏதாவது ஹோட்டலோ இல்லை ஹாஸ்டலோ புக் பண்ணணும்னா zenhostel.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலமாகவோ இல்லை ஜென் ஹாஸ்டல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அது மூலமாக தாங்க புக் பண்ணணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து -5 டிகிரி செல்சியஸ். ஆனால் ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா அப் டு -7 டிகிரி அப்படின்னு போட்டிருக்கு. ஸ்னோஃபால் இல்லை, ஆனால் காற்றும் குளிரும் பயங்கரமாக இருக்குது. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மணி 10 இருக்கும். ஆனால் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மூடியாகவே இருக்குது. ஸ்னோஃபால் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் வந்து டெம்பரேச்சர் ஒரு 1 or 2 degree அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் இருக்குது. ஸ்னோஃபால் இல்லைன்னா குளிர் தாக்கம் ரொம்பவே அதிகமாக தெரியுதுங்க. ரஷ்யாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்க்கு, என்டர்டெயின்மெண்ட்டு அதுக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விலங்கியல் பூங்கா ஜூ இருக்குங்க. அந்த ஜூவில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா தென் துருவத்தில் வாழற பெண்குயினையும் பார்க்க முடியும், வட துருவத்தில் வாழற போலார் பியர்ஸையும் பார்க்க முடியுங்க. சரி, நாம் இன்றைக்கி எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன்ஸை பார்க்க போகிறோங்க. என்னடா இது பார்க் இருக்குது, ஜூ இருக்குது, வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போறியே அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ரஷ்யாவில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் டூரிசம் வந்தாலுமே மாஸ்கோவில் ஒரு 2 இல்லை 3 நாள் இங்கே இருக்க மெட்ரோ ஸ்டேஷன்ஸை பார்க்குறதுக்காகவே நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. அதுவும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு 5 மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஜியாகிரபிக் ட்ராவலர் அப்படிங்கிற ஒரு சூப்பரான மேகசைனில் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க 5 மெட்ரோ ஸ்டேஷனுங்க. ரஷ்யாவில் மாஸ்கோவில் நிறைய மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அதில் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க ஒரு 5 மெட்ரோ ஸ்டேஷன்ஸை பார்க்க போகிறோங்க. இந்த ஏரியாலுமே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் இயங்குற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குங்க. ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு வாட்டர் பாட்டில் இல்லை வேறு ஏதாவது சாப்பிட வேணும்னா இங்கே வாங்கிக்கலாம். ஹாஸ்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஹாஸ்டல்லேருந்து ஒரு 5 நிமிஷ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிப்னயா அப்படிங்கிற ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்காங்க இல்லையா, இந்த இடத்துல தாங்க மெட்ரோ ஸ்டேஷன். கீழே அண்டர் கிரவுண்டில் போகணும். ஸோ எல்லா இடத்துலையுமே மெட்ரோ ஸ்டேஷன் இந்த மாதிரி மக்கள் கூடிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொண்டாட்டங்களுக்கு குறைவே இல்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோஃபால் எதுவும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்னோஃபால் இல்லைனாலும் குளிரோட தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் ரஷ்யா போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த யாண்டெக்ஸ் மெட்ரோ ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மாஸ்கோவோட மூலை முடுக்கு எல்லா இடத்தையுமே அழகாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க இவங்களோட மெட்ரோ நெட்வொர்க் மூலமாக. முதல்ல பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் இந்த யாண்டெக்ஸ் மெட்ரோ ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே பக்கத்தில் நியரஸ்ட் மெட்ரோ ஸ்டேஷன் என்ன அப்படின்றத போட்டுட்டு நீங்கள் அடுத்து போக வேண்டிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷன் என்னன்னு செக் பண்ணிக்கிட்டு ஃப்ரம் அண்ட் டூவில் இந்த மெட்ரோ ஸ்டேஷன் நேம்ஸை போட்டுட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு எந்த பிளாட்ஃபார்மில் போகணும், எத்தனை ட்ரெயின் மாறணும், எந்தெந்த லைன் மாறணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலை அழகாக இந்த ஆப் கொடுத்துடுது. இந்த ஆப் இருந்ததுன்னா யாரோட உதவியுமே தேவையில்லைங்க உங்களுக்கு. அவ்வளவு அழகாக இந்த யாண்டெக்ஸ் மெட்ரோ ஆப்பை டிசைன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸையும் புது வருஷத்தையும் வரவேற்பதற்கு எல்லா இடத்துலையுமே கொண்டாட்டங்களும் அலங்கார வளைவுகளும் சூப்பராகவே இருக்குங்க. ட்ருப்னயா மெட்ரோ ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு நிறைய மெஷின்ஸ் இருக்குங்க. ஒரே ஒரு ட்ரிப்புக்கு, ஒரு நாளுக்கு இன்ஃபினைட் ட்ரிப்பு, 3 நாளுக்கான ட்ரிப்பு அப்படிங்கிற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிளியராக போட்டிருப்பாங்க. 3 நாளைக்கு அன்லிமிட்டெடாக மெட்ரோ ட்ரெயின்ஸையும் பஸ்ஸையும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு 700 ரூபாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஷினில் எடுக்கலை. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸாக தான் இருந்தது. மெஷினில் வந்து பார்த்தீங்கன்னா 100, 50 காயின்ஸு இந்த மாதிரி சின்ன டினாமினேஷன் தான் அக்செப்ட் பண்ணாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் இருக்குது, டிக்கெட் ஆஃபீஸு. மூடி இருந்தாலுமே எனக்காகவே நாங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு போலீஸை கேட்கும்போது அவங்க வந்து இந்த ஆஃபீஸை திறந்து எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான மக்கள் இந்த ரஷ்ய மக்கள். இந்த ட்ருப்னயா ஸ்டேஷன்லேருந்து நாம் முதல்ல போக வேண்டிய ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு 2 ஸ்டேஷன் மாறி போக வேண்டியதாக இருக்குங்க. அதனால் டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இறங்கிட்டு நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். இங்கே இருக்க இந்த சப்வேக்குள்ளே, அதாவது இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு உள்ளே ட்ரெயின் பிளாட்ஃபார்முக்கு போக வேண்டிய இடத்துல இருக்க இந்த எஸ்கலேட்டரை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 100லேருந்து 200 அடி இருக்குங்க. ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷனுமே அவ்வளவு ஆழமான இடத்துல பண்ணியிருக்காங்க. எப்படி தான் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னே தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் உலகப் போர் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அணுகுண்டு வீசினாலுமே தாங்குகிற அளவுக்கு, மக்கள் சேஃபாக இருக்கிற அளவுக்கு இந்த மெட்ரோ ஸ்டேஷன்ஸ்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட புகலிடமாக இது வந்து இந்த ஸ்டேஷன்ஸ் வந்து ஆப்ரேட் ஆகிருக்குன்ற மாதிரியும் கேள்விப்பட்டேன். இந்த ஸ்டேஷனுமே எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ட்ரெயின் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய ட்ரெயினுங்க. கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு முன்னாடி உருவான ட்ரெயின் இது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோவியத் யூனியன் பீரியட்லேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்க ட்ரெயின். ஒரு சில ரூட்டில் ஒரு சில சமயத்தில் இந்த ட்ரெயின்ஸை பார்க்க முடியுது. ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெயின் ரொம்ப நவீனமயமாக்கப்பட்டிருக்கு. பட் அந்த ட்ரெயினுமே பார்த்திங்கன்னா ஒரு ஏர் கண்டிஷன்டு ட்ரெயின் தான். அதாவது குளிர், வெப்பம் இதெல்லாம் தாங்குற மாதிரி கிளைமேட்டிக் கண்ட்ரோல் பண்ண ஒரு ட்ரெயின் தான். 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனுமே பாருங்கள், இந்த கிறிஸ்மஸை வரவேற்கும் விதமாக snowman, star, Christmas star, Christmas தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொம்மைகளால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் லாஸ்ட் வீக்லேருந்து ஜனவரி ஃபஸ்ட் வீக் வரைக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் மூடை வந்து கொண்டு வரதுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு 3 நிமிஷத்துக்கும் ஒரு ட்ரெயினுங்க. நீங்கள் வந்து ட்ரெயினை விட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு கஷ்டப்படவே தேவையில்லை. பார்க்குறதுக்கே ரொம்ப பொறாமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போகணும், எந்த பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணணும், ரெண்டு பக்கத்தில் அப்படின்றத டீட்டெயிலை யாருக்கிட்டேயுமே கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அவ்வளோ அழகாக எல்லாமே கிளியராக போட்டிருப்பாங்க. எந்த பிளாட்ஃபார்மை நோக்கி போகணும், எத்தனாவது ஸ்டாப் அப்படிங்கிறதையுமே க்ளீனாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ரயில்வே ட்ராக்கை ஒட்டியும் இந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள், எல்லாமே கிளியராக இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கவுண்ட் டவுனும் இருக்குங்க. அதாவது எவ்வளோ நேரத்தில் ட்ரெயின் வரும், அடுத்த ட்ரெயின் வந்து எவ்வளோ நேரத்தில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி கவுண்ட் டவுனும் வச்சுருக்காங்க. ஃபைனலாக ட்ரெயின் ஏறியாச்சுங்க. ட்ரெயின் வந்துடுச்சு. சூப்பராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே நேஷ்னல் ஜியாகிரபிக் ட்ராவலரில் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க 5 அழகான மாஸ்கோவில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷனை பார்க்க போகிறோங்க. என்னடா ரொம்ப பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்கியே, முதல்ல நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? நாம் பார்க்க போகிற முதல் ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளோஷாட் ரெவல்யூட்சி. ஆமாங்க, ரெவல்யூஷன், புரட்சி. மாஸ்கோவின் மெட்ரோவில் காலம் கடந்தும் மரியாதை பெறும் ஒரு அற்புதம் தாங்க இந்த ப்ளோஷாட் ரெவல்யூட்சி. புரட்சியின் அடையாளம், வரலாற்றின் ஓவியம், அதிர்ஷ்டத்தின் கோயில், இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்திருக்கும் ஒரு மாய உலகம்தாங்க இந்த மெட்ரோ ஸ்டேஷன். கடந்த நூற்றாண்டை பசுமையாக வைத்திருக்கும் வெண்கல சிற்பங்கள், அழகிய செங்கல் வளைவுகள், பிரம்மாண்டமான மார்பிள் சுவர்கள், இவையெல்லாம் சேர்த்து இது மெட்ரோ நிலையமா இல்லையா, ஒரு மைல்கல் சரித்திரமா என்று நம்மை குழப்புகின்றன. இந்த ஒரு பர்டிகுலர் இடம் பார்த்தீங்கன்னா, இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி நடந்த இடமான ரெவல்யூஷன் ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்கிறதால இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளோஷாட் ரெவல்யூட்சி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. முழு மெட்ரோ நிலையமே ஒரு கலைக்கூடமாக இருக்குங்க. ஒவ்வொரு மூலையும் ஒரு கதையை சொல்லுதுங்க. சோவியத் வீரர்கள், தேசத்தை காப்பாற்றிய வீரர்கள், புரட்சியாளர்கள், எதிர்ப்பு செலுத்திய போராளிகள், தொழிலாளர்கள், உழைப்பின் வீரர்கள், தொழில்துறையின் தூண்கள், உழைக்கும் பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆர்மி அதாவது போராட்டத்திலிருந்து ஸ்டூடெண்ட் மாணவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே அழகான சிலை வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்கான அயராத உழைத்தோர் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு எல்லாமே இந்த வெண்கல சிலை இருக்குது.
அதாவது ஒரு வடிவமைப்பாளர் அலெக்சாய் டுஷ்கின் அப்படிங்கிறவர் 1938 இந்த ஸ்டேஷனை கட்டுறாரு. ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை கலையும் வரலாறும் கொண்ட கோயிலாக மாற்றிய ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலெக்சாய் டுஷ்கினை சொல்லலாங்க. இந்த வெண்கல சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 76 இருக்குங்க. ஒவ்வொன்றும் புரட்சியின் பலத்தையும் சாதாரண மனிதனின் வீரத்தையும் காட்டும் கலைப்பொருளாக இருக்குங்க. இந்த தரை பார்த்தீங்கன்னா செக்கர் போர்டு தரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கருப்பு வெள்ளையோட சங்கமமாக இருக்குது. கடந்த காலமும் எதிர்காலமும் சந்திக்கும் ஒரு வழியாக இருக்குங்க. இந்த புரட்சியாளர்கள், தொழிலாளர்கள், மாணவர்கள் அப்படின்னு இவங்களுக்காக வச்ச சிலையில் ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் பொழுதுபோக்காக பண்ணது இன்றைக்கி அது ஒரு சிறப்பான விஷயமா ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. நாய் சிலை, இங்கே இருக்க நாய் சிலை வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோவோட அதிர்ஷ்டத்தின் சின்னமாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் தேர்வுக்கு முன் நாயின் மூக்கை தடவினால் தேர்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை உருவாக்கிட்டாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரவங்களும் பொழுதுபோக்காக எல்லாருமே தடவிட்டு போகிறாங்க. வாழ்க்கையில் வளர விரும்புபவர்களும் அதை தடவி பார்த்தே போக வேண்டும். 1938 மார்ச் 13ஆம் தேதி புரட்சி வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த மெட்ரோ ஸ்டேஷன் உருவாச்சுங்க. புரட்சியின் திருவிழா, அதாவது ப்ளாட்ஷாட் ரெவல்யூட்சி அப்படின்னா புரட்சியின் திருவிழா அப்படிங்கிற மாதிரி பொருள் பெறுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்ய புரட்சியின் நினைவாக உருவாக்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது மாஸ்கோவுக்குள் இராணுவத்தை அழைத்து செல்லும் ஒரு முக்கியமான வழியாக இது மாற்றப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு பாம் ஷெல்டராகவும் இருந்திருக்குங்க. சிறந்த பாதுகாப்பு நுணுக்கத்துடன் கட்டமைக்கப்பட்ட மெட்ரோ ஸ்டேஷனில் இது ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ரொம்ப வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்த சேவலை தொட்டா அதிர்ஷ்டம் கிடைக்கும், நாயோட மூக்கை தொட்டா அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் நம்பிக்கைகளின் இடமா இந்த ஸ்டேஷன் மாறி போச்சுங்க. ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுவாரஸ்யமான கதைகள் நிகழும் ஒரு இடமா இருக்குது. மாணவர்கள் தேர்வுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தன் வந்து மூக்கை தடவிட்டு போயிட்டு இந்த நாயோட மூக்கை தடவுனதால் தான் நான் தேர்ச்சி பெற்றேன் அப்படின்னு சொன்னதாலேயோ என்னவோ எல்லாருமே அதையே பண்ணிகிட்டு இருக்காங்க. போலீஸ் வீரரின் ரிவால்வரை தொட்டால் அதிர்ஷ்டம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நம்பிக்கை இருக்குது. உண்மையான அதிர்ஷ்ட சின்னம் ஒரு குறிப்பிட்ட சிலையை ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் தொட்டாதான் வாழ்வில் சிறப்பு நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. தொழில் துறையில் எவ்வளவோ சிறப்பு வாய்ந்த நாடு ரஷ்யா. விண்வெளி துறையில் அமெரிக்காவுக்கே சவால் விடுகின்ற ஒரு நாடு ரஷ்யா. ஆனால் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பிக்கைகளுக்கு நிறையவே இடம் இருக்குது அப்படிங்கிறது இது ஒரு உதாரணமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது ஒரு பொழுதுபோக்காக ஒரு ஜாலியாக தான் தொட்டுட்டு போகிறாங்க. அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இவ்வளவு அழகான மாஸ்கோவின் கலை பொக்கிஷமான ப்ளோஷாட் ரெவல்யூசி அப்படிங்கிற ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் நம்ம இருக்கோம். இந்த ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிரெம்லின், ரெட் ஸ்கொயர் இந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு எக்ஸிட்டாக இருக்குங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டேஷன். கிரெம்லினுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அப்படி வெளியே வந்துட்டு இங்கே இருக்க கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களையும் பார்த்துட்டு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா கிரெம்லினுக்கும் போகலாம், ரெட் ஸ்கொயருக்கு போகலாம். லெனின் ஐயாவோட உடம்பு இருக்கிற இடம்.
இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா கொண்டாட்டத்தின் போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கையால் ஒரு பொம்மலாட்டம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு இருந்தார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மூர் திருவிழாக்களை நினைவுபடுத்தும் விதமாகவே தாங்க இருக்குது. சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எய்ம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க மெட்ரோ ஸ்டேஷனை பார்க்கறது தான். அதனால் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை ஏற்கனவே நிறைய முறை பார்த்தாச்சு. இன்றைக்கி நாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அடுத்த ரயில்வே ஸ்டேஷன். வாங்க நம்ம அடுத்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம்.
இதோ வந்தாச்சுங்க அடுத்த ஸ்டேஷன். மாஸ்கோவோட மெட்ரோ ஸ்டேஷன்லேயே ஒளிரும் ஓவியம் அப்படின்னு அழைக்கப்படுற எலக்ட்ரோசோவோத்ஸ்கயா, திரும்ப சொல்கிறேன், எலக்ட்ரோசாவோத்ஸ்கயா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன். அதாவது இந்த எலக்ட்ரோ அப்படிங்கிறது என்ன நினைவுபடுத்துதுன்னா, நீங்கள் நினச்சது கரெக்டு தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனி, பர்டிகுலராக பல்ப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டேஷனில் இருக்க சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் மாதிரி மார்பிள்லேயே நிறைய சிற்பங்கள் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய புரட்சியையும் ரஷ்ய வரலாற்றையுமே நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குங்க. விவசாயம், தொழில்துறை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இதில் காமிச்சிருப்பாங்க. ஸோ இவ்வளோ அழகான ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் பல்ப் கம்பெனி இருக்கிறதால அந்த தீமையும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. வெண்மையான மார்பல் சுவர்களில் செதுக்கிய சிற்பங்கள் மின்சாதன கண்டுபிடிப்புகளின் மகத்துவம் பேச, மின்னும் விளக்குகள் ஒளிர ஒவ்வொரு இடமும் மின்சாரம் போல் திகழுதுங்க இந்த இடத்துல.
இந்த ஸ்டேஷனோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா May 15, 1944 இரண்டாம் உலகப் போரின் மத்தியில் ஒரு வெற்றி விளக்காய் இந்த ஸ்டேஷன் உதிச்சிருக்குங்க. பக்கத்தில் இருக்க எலக்ட்ரோசவாட் அப்படிங்கிற ஒரு மின்சாதன தொழிற்சாலை இருக்குங்க. அந்த தொழிற்சாலையின் நினைவாக தான் இந்த ஸ்டேஷனுக்கு இந்த பேர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு காலத்தில் போர்க்கால பாதுகாப்பு புகைவிடமாக இது இருந்திருக்கு. நாசிகளின் தாக்குதலை காத்துக்கொள்ள இந்த ஸ்டேஷன் ஒரு பாம் ஷெல்டராக பயன்படுத்தப்பட்டது. மின்சாதன வளர்ச்சி, தொழில், அறிவியல், நவீன வளர்ச்சி அனைத்தும் இங்கே ஒருங்கிணைவாயிருக்குங்க.
மாஸ்கோவில் இருக்க மிக வெளிச்சம் மிக்க மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னு இதை சொல்லலாம். ஒளியும் இசையும் இணைவதால் இது இசை கலைஞர்களுக்கு பிடித்த ஒரு ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். புகைப்பட கலைஞர்களின் கனவு லொகேஷன், ஒளி சிதறலுடன் ஒளி ஓவியமாக கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டேஷன் தாங்க இந்த ஸ்டேஷன். கிட்டத்தட்ட 318 விளக்குகள் இந்த பெரிய பல்பு மாதிரி இந்த சீலிங்கை அலங்கரிக்குதுங்க. மின்சாதன வரலாறு பேசும் வெண்மையான மார்பிள் சிற்பங்கள், அழகிய வளைந்த அரங்குகள், ஒளியால் ஒளிரும் ஓவியங்கள், பழமையும் புதுமையும், அதாவது பாரம்பரியமும் புதுமையும் இணைந்து நியோ கிளாசிக்கல் பாணியில் உருவாக்கப்பட்ட கட்டிடக்கலைங்க இது. இந்த புடைப்பு சிற்பங்களை பாருங்கள். எல்லா தொழில்துறையிலையும் தொழிலாளர்கள் எப்படி வேலை செய்கிறாங்கிறத காமிச்சிருக்காங்க. இன்னொன்று கவனிச்சிங்களா, எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு சம உரிமை இருக்க மாதிரி எல்லா விதமான பணிகளிலும் பெண்களும் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரி இருக்குங்க இந்த சிற்பங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அவங்களோட வரலாற்றை ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. வர ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஸ்டேஷனும் பார்த்தீங்கன்னா அலெக்சாய் டுக்ஷின் அப்படிங்கிறவரும் விளாடிமிர் விகோ அப்படிங்கிறவரும் சேர்ந்து வடிவமைத்த ஒரு ஸ்டேஷன் தாங்க இது. இந்த ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா மின்சாதன தொழில்துறை முன்னோடிகள், அதாவது ரஷ்யாவில் எலக்ட்ரிக்கல் ரிசர்ச்சுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண சயின்டிஸ்டோட சிலைகள் நிறைய இருக்குங்க. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது ஜார் மன்னர்கள், அதாவது மன்னர்கள் கொடுங்கோல் ஆட்சி நடத்திட்டு இருக்கும்போது அவங்களோட அரண்மனையெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. ஆனால் சாதாரண மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால் என்னவோ தெரியல, ரஷ்ய புரட்சிக்கு அப்புறம் சாதாரண மக்கள் பயணிக்கிற மெட்ரோ ஸ்டேஷன் ஆகட்டும், மற்ற கட்டிடங்கள், சாலை வசதிகள் எல்லாமே அரண்மனை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னவோ டிசைன் பண்ணிட்டாங்களோ. ஒரு சில டைம் பார்க்கும்போது இந்த மெட்ரோ ட்ரெயின்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ அரண்மனைக்கு உள்ளேயே ஏதோ ட்ரெயின் வர மாதிரி இருக்குங்க. அவ்வளவு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக சொல்லுவீங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றுத்தையுமே ரசித்து ருசித்து பண்ணியிருக்காங்க. அவங்களோட புரட்சி, அவங்க பட்ட கஷ்டங்கள், அவங்க எப்படி வளர்ச்சி அடைந்தாங்க அப்படிங்கிறத அழகாக சிற்பமாக செஞ்சுருக்காங்க. அது வந்து எல்லாரும் பப்ளிக் ட்ராவல் பண்ணுற ஒரு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனும் அடிக்கடி கம்யூட் பண்ணுற ஒரு இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி சிற்பங்களோ இந்த மாதிரி வரலாற்று குறிப்புகளும் இருக்கும்போது அவங்களுக்கும் அவங்க நாட்டின் மீதான பற்று அதிகரிக்கும். அந்த நாடோட வளர்ச்சிக்கு மற்றவங்க எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொசிஷனை அடைவதற்கு எவ்வளோ ரத்தம் சிந்திருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடும்படியாக இந்த மாதிரி மெட்ரோ ஸ்டேஷன், ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷனும் ஒரு தீமோட இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க.
நீங்கள் இந்த மெட்ரோ ஸ்டேஷனை ரொம்ப கூட்டம் இல்லாமல் ரசிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப காலையில் அதிகாலையிலேயோ இல்லை ஒரு 8 மணி, இரவு 8 மணிக்கு மேலேயோ வந்தீங்கன்னா எல்லா ஸ்டேஷனுமே ஃப்ரீயாக தாங்க இருக்கும். காலையில் 5 மணிலேருந்து நள்ளிரவு 1 மணி வரைக்கும் ட்ரெயின் எவ்ரி 3 மினிட்ஸுக்கு ஆப்ரேட் ஆகுதுங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு இந்த ஸ்டேஷனுக்கெலாம் வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமில்லாத நேரத்தில் பொறுமையாகவே ரசிக்கலாங்க. மற்ற நேரத்தில் எப்பயுமே உழைக்கும் மக்கள் அதிகம் உள்ள ஒரு நாடு தாங்க இந்த ரஷ்ய நாடு. அதனால் நிறைய கம்யூட் பண்ணிகிட்டே ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க இந்த ஸ்டேஷனில். ஸோ இந்த வீடியோவில் இந்த 2 ஸ்டேஷனோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு 3 ஸ்டேஷனை போடுறேன். ஃபீட்பேக் கொடுங்க. நீங்கள் என்னோடய ரஷ்யா வின்டர் சீரீஸை கண்டிப்பாக மற்ற வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான சுவாரஸ்யமான தகவல்களோடு தான் ஒவ்வொரு வீடியோவுமே பதிவிடுறேன். நீங்கள் உங்கள் குடும்பத்தோட குழந்தைகளோட பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ரஷ்யா போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நிறைய பயனுள்ள தகவல்களை கொண்டிருக்கும் என்னோடய வீடியோஸ். பார்க்க முடியலனாலும் என்னோடய வீடியோவில் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனோட, ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷனோட, மற்ற யூஸ்ஃபுல்லான பயனுள்ள தகவலோடு தான் என்னோடய வீடியோவை போடுவேன். Thank you. அப்படியே நம்ம வந்து ஹாஸ்டலுக்கு போயிடலாம். அடுத்த 3 ஸ்டேஷனை இன்னொரு வீடியோவில் போடுறேங்க. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹாஸ்டல் இருக்க லொக்கேஷன் ட்ருப்னியா ஸ்டேஷனுக்கு போகிறேன். ஈவினிங் டைமில் எப்படி இருக்குது பாருங்கள், என்ன ஒரு ஹேப்பனிங் பிளேஸ்.
Поговорил с остывающим кофе, мол, он еще не пришел. Его задержали опять на работе, все будет у нас хорошо.